வணக்கம் அன்பான உள்ளங்களே, வணக்கம். கதையும் செய்தியும் அப்படிங்கிற இந்த பகுதியில மனித இனம் உருவான வரலாற பார்க்கலாங்களா? அன்பான உள்ளங்களே, ஆராய்ச்சியாளர்களால பல ஆயிரம் ஆண்டுகளாக ஆராய்ந்து சொல்லப்பட்ட கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு இந்த கதையை நான் சொல்றேங்க. இந்த கதையில ஏதாவது குறைகளோ தவறோ இருந்தா மன்னிச்சுக்கோங்க. அன்பான உள்ளங்களே, மனித இனம் தோன்றிய வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம இந்த காலகட்டத்திலிருந்து பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்துக்கு போக வேண்டியிருக்கு. போலாங்களா? அழகான இந்த பூமியில மனித இனமானது 5 லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி தோன்றி இருக்கலாம் அப்படின்னு சில ஆராய்ச்சி குறிப்புகள் சொல்லுது. வேற சில ஆராய்ச்சி குறிப்புகள் 40 லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி மனித இனம் தோன்றியிருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. எப்படி இருந்தாலும் பல லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே மனித இனம் தோன்றிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. மனித இனமானது எப்படி தோன்றியிருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க அப்படின்னா, குரங்குல இருந்து பரிணமிச்சு மனித இனம் தோன்றியிருக்கலாம் அப்படின்னு சில ஆராய்ச்சி குறிப்புகளும், வேறு சில ஆராய்ச்சி குறிப்புகள் ஏலியன்கள் இந்த பூமிக்கு வந்து மனித இனத்தை உருவாக்கி இருக்கலாம் அப்படின்னும் சொல்லுது. இது இல்லாம வேறு சில ஆராய்ச்சி குறிப்புகளும் இருக்கு. எப்படி இருந்தாலும் பெரும்பாலான ஆராய்ச்சியாளர்கள் குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் அப்படிங்கிறத தான் உறுதியாக சொல்றாங்க. அதனால அதன் அடிப்படையிலேயே நாம இந்த மனித இனம் உருவான வரலாறை பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கடா நீ பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கிற? ரொம்ப ஃபீல் பண்ணாம சீக்கிரம் விஷயத்த சொல்லுடா.
நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், பருவ காலங்கள் எப்பவுமே மாறிக்கிட்டே இருக்கும்.
பல வருஷங்களுக்கு ஒரு முறை மழை நல்லா பெய்யும். இடைவெளி விட்டு இடைவெளி திரும்பவும் மழை ரொம்ப கம்மியாக பெய்யும். வறட்சி அதிகமாக இருக்கும். திடீர்னு பார்த்தா எங்கே பார்த்தாலும் செழிப்பாக நல்லா மழை பெஞ்சி சில நேரங்களில் வந்து பெரும் வெள்ளங்கள் ஏற்பட்டு இப்படி மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது நமக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அதே மாதிரி தான் பல லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியும் இருந்ததா ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இயற்கையாகவே மாற்றங்கள் எப்பவுமே ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் நம்ம அனுபவமும் சொல்லுது.
ஆமா ஆமா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ரொம்ப ஃபீல் பண்ணாத, அடுத்த விஷயம் என்னன்னு சொல்ல.
இந்த பூமியில் இயற்கையாகவே இயற்கையில் தொடர்ந்து பல கோடி ஆண்டுகளாக பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டதுனால தான் இந்த பூமியில் உயிரினங்கள் தோன்றி வாழ ஆரம்பித்தது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும்.
Yes, next.
அதே மாதிரி தான் மரங்களில் குரங்குகள் வாழ்ந்த காலகட்டத்திலையும் மலை பிரதேசங்களில் குறிப்பிட்ட சில பகுதியில் இயற்கையாகவே வறட்சி ஏற்பட்டது. தொடர்ந்து மழை பெய்யாதனால, தொடர்ந்து வெயிலும் அதிகமாக இருந்ததுனால அந்த குறிப்பிட்ட மலை பிரதேசங்களில் பயங்கரமான வறட்சி ஏற்பட்டது. அந்த மாதிரி வறட்சி ஏற்பட்டதுனால அந்த காலகட்டத்தில் மரங்களை நம்பியே, மரத்தில் இருக்கிற உணவுகளை நம்பியே வாழ்ந்த குரங்கு கூட்டங்கள் தரையில் இறங்கி உணவுகளை தேட ஆரம்பித்தது. குரங்குகளை பொறுத்தளவுக்கு வறட்சியான காலகட்டத்தில் தான் தரையில் அதிகமாக இறங்கி உணவுகளை தேடும். செழிப்பான காலகட்டத்தில் தரையில் இறங்கி உணவுகளை அதிகமாக தேடி சாப்பிடாது. ஏன்னா குரங்குகள் தரைப்பகுதியில் இருக்கும்போது வேட்டை விலங்குகளால் சுலபமாக வேட்டையாடப்பட்டு கொல்லப்பட்டு சாப்பிடப்படும். அப்படி கொல்லப்படும் ஆபத்து இருந்தாலும் குரங்கு இனங்கள் தரைப்பகுதிக்கு வந்து உணவு தேட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஏன்?
கொஞ்சோண்டு ரிப்பீட்டு.
தொடர்ந்து வறட்சி இருந்த காரணத்தினால வேற வழியே இல்லாமல் மரத்தில் வாழ்ந்துட்டு இருந்த குரங்குகள் தரையில் இறங்கி உணவு தேட ஆரம்பித்தது. பொதுவாக செழிப்பான காலகட்டத்திலையும் குரங்குகள் மரத்திலிருந்து தரையில் வந்து செடி கொடிகளில் இருக்கிற பழங்களை சாப்பிடும். அப்புறம் சில நேரங்களில் வந்து எறும்புகள், கரையான்கள் இதையெல்லாம் கூட உணவுகளை சாப்பிடும். ஆனால் ரொம்ப நேரம் தரையில் தங்கி உணவுகளை தேடாது குரங்குகள். ஏன்னா தரையில் இருக்கும்போது வேட்டை விலங்குகள் குரங்குகளை சுலபமாக வேட்டையாடி சாப்பிட்ரும். அதுக்காக அதுக்கு பயந்துக்கிட்டு மரத்தில் தான் அதிகமான நேரங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் இந்த குரங்கு இனங்கள். இப்போது வறட்சி காலகட்டத்தில் மரங்களில் உணவுகள் மேக்சிமம் குறைஞ்சதுனால வேற வழியே இல்லாமல் தரையில் இறங்கி ரொம்ப தூரம் பயணித்து தரையில் இருக்கிற உணவுகளை தேடி சேகரித்து சாப்பிட்டுச்சு.
ஓஹோ, சரி சரி. இது மாதிரியே எவ்வளவு நாள் நடந்துச்சு?
இப்படி வறட்சி காலங்களில் மரத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த குரங்கு இனங்கள் தரையில் இறங்கி உணவு தேட ஆரம்பித்த விஷயம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, லட்சக்கணக்கான வருஷங்களாக தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தது. அப்படி தொடர்ந்து தரையில் உணவுகளை தேடி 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 உணவுகளை நிறைய கண்டுபிடிச்சி சாப்பிட ஆரம்பித்தது. அதே நேரத்தில்
கொஞ்சோண்டு ரிப்பீட்டு விளக்கி சொல்லு.
பல பல ஆயிரக்கணக்கான வருஷங்களாக, இன்னும் சொல்லப்போனால் லட்சக்கணக்கான வருஷங்களாக மரத்திலிருந்து தரையில் இறங்கி குரங்குகள் உணவு தேடிக்கிட்டு இருந்த அப்போ அந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்களை குரங்குகள் கற்றுக்குச்சு. என்ன விஷயங்கள் அப்படின்னா,
அப்படின்னா இப்படினான்னு சொல்லிட்டு இருக்காத, உதாரணம் சொல்லி சொல்லுடா தம்பி. டேய்,
உதாரணத்துக்கு தரையில் உணவுகளை தேடி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வேட்டை விலங்குகள் வந்து குரங்கு கூட்டத்தை தாக்கி வேட்டையாடி சாப்பிடும்போது அந்த வேட்டை விலங்குகிட்ட இருந்து தப்பிச்ச குரங்குகள் எப்படி அந்த விலங்குகள் தன் குரங்குகளை வேட்டையாடுதுங்கிறத கவனிக்க ஆரம்பிச்சது. அப்படி கவனிக்கும்போது அதுக்கு அடுத்த தரம் வேட்டை விலங்குகள் வேட்டையாட வரும்போது அந்த தப்பிச்சு வாழ்ந்த குரங்குகள் அந்த வேட்டை விலங்கு கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கலாங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பிச்சதுங்க. இப்படி பல உயிர்களை பறிகொடுத்து வேட்டை விலங்கு கிட்ட இருந்து தப்பிச்சு உணவுகளை தேடி சேகரித்து வாழ ஆரம்பிச்சது. இப்படியே பல லட்சக்கணக்கான வருஷங்கள் போச்சுங்க. இதே நேரத்தில் புதிய புதிய உணவுகளையும் குரங்கு கூட்டங்கள் கவனிச்சு பறிச்சு சாப்பிட ஆரம்பிச்சது. அந்த உணவுகளில் சாப்பிட்டதுலேயும் நிறைய குரங்குகளை பறி கொடுத்துக்கிட்டே தான் வந்தது. அந்த மாதிரி புதிய உணவுகளை கண்டுபிடிச்சி சாப்பிடும் போதும் பல உயிர் பலிகள் நடந்தது. எப்படின்னா, காட்டில் அழகான மஞ்சள் கலர்ல சிகப்பு கலர்ல பழங்கள் இருக்கும். இப்பவும் இருக்கு. அப்ப எப்படி இருந்திருக்கும்? அந்த பழங்களை பார்த்த உடனே குரங்குகள் ரொம்ப சுவையா இருக்கும்னு நம்பி அந்த புதிய பழங்களை பறித்து சாப்பிட்ரும். சாப்பிட்ட உடனே தான் தெரியும் அது ஏதோ விஷப்பழம் அப்படின்னு தெரியும். அப்போ வந்து சில குரங்குகள் வந்து பல உடல் உபாதைக்கு ஆளாகும், சில குரங்குகள் மயக்கமாகும், அப்புறம் சரியாகும். சில நேரங்களில் சில பழங்களை சாப்பிட்டு அந்த குரங்குகள் நிறையா வந்து செத்துருக்கும். இப்படி பல விஷயங்கள் நடக்கும் இல்லைங்களா? அதையெல்லாம் தாண்டி பல உயிர்களை பறி கொடுத்து தான் இந்த பழம் நல்லது, இந்த உணவு நல்லது, இந்த உணவு கெட்டது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி வாழ்ந்துக்கிட்டே வந்துச்சுங்க. நமக்கு தெரியும், இப்போ கூட ஃபுட் பாய்சன் ஆகுது. அறிவியல் வளர்ந்த இந்த காலத்துலேயும் ஃபுட் பாய்சன் ஆகுது இல்லைங்களா? பல விஷயங்கள் நடக்குது இல்லைங்களா? அதே மாதிரி அப்போ வந்து அறிவியல் வளர்ச்சி இல்லாத அந்த காலத்தில் குரங்குகள் எவ்வளவு உயிர்களை பலி கொடுத்து உணவுகளை கண்டுபிடிச்சி சாப்பிட்ருக்கோங்கிறத நம்ம யோசிச்சா நமக்கு நல்லாவே தெரியுங்க. அது மாதிரி பல விஷயங்களை கற்றுக்கிட்டு பல ஆயிரக்கணக்காக மரத்துல இருந்து தரையில் இறங்கி உணவுகளை தேடி சாப்பிட ஆரம்பித்து வாழ்ந்துக்கிட்டே இருந்ததுங்க. இந்த மாதிரி பல லட்சக்கணக்கான வருஷங்கள் வாழ்ந்த குரங்குகள் தான் மனுஷனா மாறுச்சு. எப்படி மாறுச்சு பார்க்கலாங்களா?
ஏண்டா டேய், சாப்பாட்டுக்கு உட்கார்ந்த மாதிரி காட்டுல உக்காந்திக்கிட்டு இப்பத்தான் மெயின் மேட்டருக்கே வந்திருக்கிறியா? சரி பரவாயில்ல, சொல்லு சொல்லு.
குரங்குல இருந்து மனிதன் உருவானதுக்கு காரணங்களாக ஒன்று ரெண்டை மட்டும் நாம சொல்ல முடியாது, பலவிதமான காரணங்கள் இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்கங்க. அது என்ன காரணங்கள்னு ஒரு சில காரணங்களை நாம இப்ப பார்க்கலாம். எப்படி மனிதர்கள் உருவானாங்கன்னு அப்பதான் நாம தெரிஞ்சுக்க முடியும். பார்க்கலாங்க.
குரங்குகள் உணவை தேடி தரைப்பகுதியில் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போனதுக்கு அப்புறம் அங்க கிடைக்கிற உணவுகளை அங்க போன குரங்குகள் சாப்பிட்ருது. ஆனா குரங்குகள் தன்னுடைய வாழ்விடத்துல தங்கி இருக்கிற குரங்குகளுக்கு, அதாவது பெண் குரங்குகள், வயதான குரங்குகள், குழந்தை குரங்குகள், இவங்களுக்கு உணவுகளை கொண்டு போகணும்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது அப்படியே அந்த உணவுகளை பறித்து ரெண்டு கையிலையும் இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படியே தரையிலேயே இப்படி இப்படியே தவி தவி போகும்போது தரைப்பகுதியில் அந்த உணவுகள்லாம் பட்டு வேஸ்ட்டாக போயிடுது இல்லைங்களா? அப்போ வாழ்விடத்துக்கு போகும்போது உணவுகளை அதுங்களால் கொண்டு போக முடியல.
அடடா, அப்படியா? பாவம். அதுக்கப்புறம் அந்த குரங்குங்கெல்லாம் தன்னுடைய வாழ்விடத்துக்கு உணவுகளை எப்படி கொண்டு போச்சு? சொல்லு. அதை சொல்லாம அப்படியே மாங்காய் திருடின மங்கி மாதிரி அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்னுட்டு இருக்கிற. சொல்லுடா, சீக்கிரம் சொல்லு.
எப்படின்னா, குரங்குகள் உணவுகளை தரையில தேடி சாப்பிடும்போது அங்க உணவு தேடி போன குரங்குகள் அங்க இருக்கிற உணவுகளை எடுத்து நல்லா சாப்பிட்றோம். ஆனா வாழ்விடத்துல இருக்கிற பெண் குரங்குகள், வயதான குரங்குகள், குழந்தை குரங்குகளுக்கு அங்க உணவு இல்லாதப்ப இங்க தரையில இருந்து தான் உணவுகளை கொண்டு போகணும் இல்லைங்களா? இங்க வந்த குரங்குகளும் ரொம்ப தூரம் பயணிச்சு தரைப்பகுதிக்கு வந்துருச்சு. அப்ப இங்கிருந்து உணவுகளை சேகரிச்சு எடுத்துட்டு போகணும்னா உணவுகளை இப்ப கீரையோ பழங்களையோ இப்படி கையில இப்படி பறிச்சுக்கிட்டு மரத்துல இருந்தா ஒரு கையில வச்சுக்கிட்டு ஒரு கையில வந்து இப்படி கொடுத்துடலாம், சாப்பிட்றோம். ஆனா தரையில இருக்கும்போது என்னாகும்? இங்க இருந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படியே தரையிலேயே இப்படியே இப்படி நகர்ந்து போகும்போது அந்த உணவுகள்லாம் வேஸ்டா போயிருது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுதுன்னா, அங்க உணவு தேடி வந்த குரங்குகள் தனக்கு தேவையானதை சாப்பிட்டுட்டு மீதி உணவுகளை இப்படி கையில வச்சுக்கிட்டு இப்படி குனிஞ்சி நடக்காம இப்படி கொஞ்சம் நிமிந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி ரெண்டு காலில் இப்படி இப்படி அப்படியே மெதுவா அப்படி நடந்து போக ஆரம்பிக்குது. அப்போ கையில இருந்த உணவுகள் வேஸ்ட் ஆகாம அப்படியே பத்திரமா கொண்டு போய் வாழ்விடத்துல இருக்கிற குரங்குகளுக்கு உணவுகளை கொடுக்குதுங்க. இப்படியே பல ஆண்டுகளா தொடர்ந்து நடக்குதுங்க. இந்த மாதிரி காலகட்டத்துல இருந்து தான் குரங்குகள்ல இருந்து மனிதர்கள் உருவானதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. எப்படின்னா, குரங்குகள் இப்படி நிமிர்ந்து நடக்க நடக்க முதுகெலும்பு வளர வளர உடல்களில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. முதுகெலும்பு வளர்ந்தது, கை கால்களுடைய விரல்களினுடைய நீளங்கள் குறைஞ்சது, வாலினுடைய நீளம் குறைஞ்சது. இப்படித்தான் குரங்குகள்ல இருந்து மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக உருமாறினான் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா மரத்தில் இருக்கும்போது மரத்தோட கிளைகளை இப்படி பிடிக்கிறதுக்கு கைகள் விரல்கள் நீளமாக தேவைப்பட்டுச்சு. இப்போ தரையில் இருக்கும்போது அது தேவைப்படலை. அதனால் உடல்களில் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க.
ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க சொல்றாங்க அப்படின்னு நீ எஸ்கேப் ஆகாதடா. இன்னும் கொஞ்சம் விளக்கமா ரிப்பீட் பண்ணி சொல்லுடா.
கையில் இருந்த விரல்களுடைய நீளம் குறையுது. ஏன்னா மரத்தில் இருக்கும்போது இப்படி பிடிக்கணுங்கிறதுக்காக அது தேவைப்பட்டுச்சு. இப்போ தரைப்பகுதியில் அதிக நேரம் செலவிடுறதுனால அது தேவையில்லாமல் போகுது. அதனால் கை விரல்களுடைய நீளம் குறையுது. அதே மாதிரி கால் விரல்களுடைய நீளமும் குறையுது.
அப்படி குறைஞ்சதுனால என்ன நடந்தது?
நடக்கிறதுக்கான அமைப்பு இந்த குரங்கு இனங்களுக்கு உருவாகுது. இப்படியே லட்சக்கணக்கான வருஷங்கள் அந்த குரங்கு இனங்கள் பயணமாகுதுங்க. இப்போ உடல்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படுது. ரெண்டு காலில் ஓரளவுக்கு நடக்க முடியுது. ரெண்டு கைகள் இருக்கு. வாலும் அதிகமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. வாலும் இப்போ பிறக்கிற குரங்கு குழந்தைகளுக்கு வால் வந்து ரொம்ப கம்மியாக தான் வெளியில தெரிய ஆரம்பிக்குது. அந்த மாதிரி உருவாகுது. இப்போ இப்படியே பல காலம் போயிட்டு இருக்கும்போது தரையில இருக்கும்போது அந்த நேரத்துல இடி மின்னலோட மழை வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இடி மின்னலோட மழை வரும்போது மரத்துல அந்த குரங்கு இனங்கள் தங்கியிருந்தால் மழையில நனையும். எவ்வளவுதான் மரங்கள் அடர்த்தியா இருந்தாலும் மழை தண்ணி பட்டு நனையும். சில நேரங்கள்ல மின்னல் தாக்கி நிறைய உயிர்களும் போயிருக்கு. அப்போ அந்த குரங்கு இனங்கள், அதாவது ஓரளவுக்கு மனித இனமா முதுகெலும்பு வளர்ந்த மனித இனமா வாழ்ந்த குரங்கு இனங்கள் மரத்துல தங்காம தரையில பாறை மறைவுல அப்படியே ஒதுங்க ஆரம்பிக்குதுங்க. அப்படி ஒதுங்க ஆரம்பிக்கும் போது மழை தண்ணியும் அதுங்க மேல படல, மின்னலும் அதுங்களை வந்து தாக்கல.
இது மட்டும் தானா இல்ல இன்னும் இருக்கா? இருந்தா அதையும் சொல்லிருடா தம்பி டேய்.
இதை உணர்ந்த அந்த பாதி மனித குரங்கு இனங்கள் என்ன பண்ணுதுன்னா, மரத்துல தங்காம தரையில பாறை மறைவுல தங்க ஆரம்பிக்குதுங்க. அப்படியே தொடர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது வேட்டை விலங்கு கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பாறை மறைவிலையும் பாறையோட குகைக்குள்ளையும் மனித குரங்கு இனங்கள் தங்க ஆரம்பிக்குதுங்க. இப்போ பாறை மறைவுல தங்கும்போது வேட்டை விலங்கு கிட்ட இருந்தும் மனித குரங்கு இனங்கள் பாதுகாக்கப்படுது. இப்படியே பல காலம் போகும்போது அந்த குரங்கு மனித இனங்கள் தொடர்ந்து மரத்துல போய் தங்கறதையே நிறுத்திருச்சு. இப்போ அந்த குரங்கு இனங்களுக்கும் இந்த பாதி மனித இனங்களுக்கும் எவ்வித கனெக்ஷனும் இல்லை. அதனால இங்க தங்கன இந்த பாதி மனித குரங்கு கூட்டங்கள் பல காலமா பயணிச்சு பயணிச்சு லட்சக்கணக்கான வருஷங்கள் கடந்து கடந்து வரும்போது முழு மனித இனமா மாறுது. அந்த மனித இனங்கள்ல 4-5 இனங்கள் மாறினதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அந்த 4-5 இனங்கள்ல நிறைய இனங்கள் அழிஞ்சு போய் கடைசியா ஒரே ஒரு இனம் மட்டும்தான் இந்த இயற்கை சூழலுக்கு தப்பிச்சு வாழ ஆரம்பிச்சது. அந்த மனித இனம்தான் இப்ப நாம வாழ்ற இந்த மனித இனம். இப்படித்தான் குரங்குல மனிதன் உருவானதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்தது, மனித இனம் எப்படி பயணிச்சது அப்படிங்கிறத அடுத்தடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நன்றி அன்பான உள்ளங்களே, ரொம்ப நன்றி.